எந்திரிச்சு இங்க வர்றா, இப்படி உட்கார்ந்து என்கிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசுறா பார்க்கலாம்.
இந்த மாதிரி கான்ஃபிடென்ட்டாக உங்களால் ஒரு இடத்துல உட்கார முடியலையா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தான். இந்த ரீலை சேவ் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. I am Doctor Daniel, your orthopaedic surgeon. நம்ம முதுகெலும்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அது முடியும் போது ஒரு முக்கோணமான ஒரு வடிவத்தில் முடியும். இந்த இடத்துக்கு பேர் நம்ம காக்சிக்ஸ், அதாச்சும் வால் எலும்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடமும் நம்ம இடுப்பெலும்பில் உள்ள ரெண்டு இஸ்டியல் டியூபராசிட்டிஸும் சேர்ந்து நம்மளை ஒரு சமமான நிலையில உட்கார ஹெல்ப் பண்ணுது. இந்த இடத்துல நிறைய தசையும் தசை நாட்களும் வந்து சேருது. இந்த இடத்துல ஒரு வலியோ ஒரு வேதனையோ ஏற்பட்டால் நம்ம அந்த கண்டிஷனை காக்சிடைனியா, அதாச்சும் டெயில் போன் பெயின் ஆங்கிலத்தில் சொல்கிறோம். இது யாருக்கு காமனாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்பவே காமனாக வருது. குறிப்பிட்டு சொல்ல போனால் உங்கள் ப்ரொஃபஷனை சொல்லலாம். நீங்கள் அதிகமாக உட்காந்து வேலை பார்க்குற ஜாப்ல இருக்கீங்க. For example IT professionals, drivers, tailors, இந்த மாதிரி ப்ரொஃபஷன்ஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே காமனாக வருது. அதே போல் ப்ரெக்னன்சி டைம்லையும் சரி, நீங்கள் அதிகமாக வெயிட்டாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேருக்குமே இது அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் உட்காந்த மாதிரி விழுகிறீங்க அப்படின்றப்போ இந்த இடத்துல ஒரு ஃப்ராக்சர் ஆகவோ ஒரு ஃப்ராக்சர் டிஸ்லொகேஷன் ஆகவோ சரி, அதுக்கு ரொம்பவே காமனான காசாக இருக்குது. இந்த மாதிரி சஃபர் ஆகிற பேஷண்ட்ஸ் ரொம்ப காமனாக சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் நிற்கும் போதும் சரி நடக்கும் போதும் சரி வலி சுத்தமாக இல்லை, ஆனால் எனக்கு உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது வலி பயங்கரமாக இருக்குது, என்னால் ஒரு இடத்துல ரொம்ப நேரத்துக்கு மேலே உட்கார முடியல, ஒரு இர்ரெகுலர் சர்ஃபேஸில் சுத்தமாக உட்கார முடியல, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் தான் ரொம்ப காமனாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி சஃபர் ஆகிற பேஷண்ட்ஸ்க்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்னன்னா, பக்கத்தில் இருக்க எலும்பு முறிவு டாக்டர் போய் பாருங்க. டாக்டர் வந்து இது உண்மையிலே ஆர்த்தோ ப்ராப்ளமா இல்லை ஜென்ரல் சர்ஜரி ப்ராப்ளமா டிஃபரன்ஷியேட் பண்ணுவார். இதுக்கு சின்னதாக ஆசன வாயிலில் ஒரு டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆங்கிலத்தில் பெர்ரெக்டல் எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க. இது பண்ணுறது மூலயமா general surgery condition such as anal fissures, fistulas, haemorrhoids இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம ரூல் அவுட் பண்ணலாம். இது கூட சேர்த்து உங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. எக்ஸ்ரேல வால் எலும்போட வடிவம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரிய வரும். தேவைப்பட்டுச்சுன்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் கூட எடுக்கலாம். ஃபைனலாக இதோட ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 80 to 90% of the patients நல்லாவே கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. அதாச்சும் மருந்து, மாத்திரை, ஃபிசியோதெரப்பி. மார்க்கெட்டில் ஸ்பெஷலி டிசைன் பில்லோஸ் இதுக்குன்னே இருக்குது. அதுக்கு பேர் டோனட் பில்லோஸ். இந்த பில்லோஸ் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வலி நல்லாவே கம்மி பண்ணலாம். Life style modification such as weight loss ரொம்பவே அவசியமாக இருக்குது. இதெல்லாம் பண்ணி பார்க்குறீங்க, பண்ணி பார்த்து உங்களுக்கு வலி குறையல அப்படின்னா லோக்கலாக அங்கே ஒரு கார்டிகோஸ்டீராய்டு இன்ஃபில்ட்ரேட் பண்ணலாம். ஸ்டெல்லேட் கேங்லியான் அப்படின்ற நரம்பு மண்டலம் நம்ம காக்சிக்ஸ்க்கு முன்னாடி இருக்குது. இதை பிளாக் பண்ணுற விதமாக நம்மளால பெயினை நல்லாவே கம்மி பண்ண முடியும். இந்த ப்ரொசீஜருக்கு பேர் கேங்லியான் இம்பேர் பிளாக். இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு பெயின் உங்களுக்கு சுத்தமாக குறையல அப்படின்னா நம்ம வந்து சர்ஜிக்கல் ஆப்ஷன் ட்ரை பண்ணலாம். நம்ம காமனாக இந்த கண்டிஷன் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய சர்ஜரி பேர் காக்சிகெக்டமி. நம்ம வால் எலும்பை எந்த இடத்துல வலி கொடுக்குதோ அந்த இடத்த நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம்.